என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேதறிய ரொம்ப ரொம்ப பத்திரம். எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்க என் மனசு.
सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ।
இந்த காமாட்சி ஆளை காணோம், நேரமாச்சு, எல்லாரும் எழுப்பி விட்டாலா இல்லையான்னு தெரியலையே. காமாட்சி, இதோ வந்துட்டேங்கம்மா. சொல்லுங்கம்மா. நான் சொல்றது இருக்கட்டும், என்ன சமையல் வேலை ஆச்சா இல்லையா? இன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்த? எப்போ போல லேட்டா தான் வந்தியா இல்ல சீக்கிரம் வந்துட்டியா? அது வந்துங்கம்மா, பிள்ளைங்களுக்கு சமையல் பண்ணி வச்சுட்டு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் லேட்டா தாம்மா வந்தேன். அது சரி, ஒரு நாள் தவறாம லேட்டா வர வேண்டியது. இரு இரு, இந்த மாசம் சம்பளம் கொடுக்கும்போது உனக்கு பிடிச்சிட்டு கொடுத்தாதான் புத்தி வரும். பாத்துக்க, நான் பிடிக்காம பிடிக்காம குத்துறேன் இல்லையா, அதான் ஒரு நாள் தவறாம லேட்டாவே வந்துட்டு இருக்கேன். சரி சரி, சமையல்லாம் ஆச்சா இல்லையா? பிள்ளைங்களால எழுப்பி விட்டியா இல்லையா? இதோ ஆயிட்டே இருக்குமா, இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சிரும்மா. சின்ன தம்பி எழுந்துட்டாப்ல, பெரிய தம்பி தான் இன்னும் எழுந்திருக்கல. பெரிய தம்பிக்கு இப்பதான் காஃபி கொண்டு போய் கொடுத்தேன், ஆனா அவர் இன்னும் தூங்கிட்டு இருக்காருமா. பாப்பா அப்பவே எழுந்திருச்சாங்க. ஆமா, பெரியவன் நைட்டு லேட்டா தான் வந்தான், அதனால அவன் கொஞ்சம் அசதியா இருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி, தூங்கட்டும், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. சரிங்கம்மா. சரி சரி, பெரியவனுக்கு தோசையும் புதினா சட்னி எல்லாம் பிடிக்கும் தெரியும்ல, ரெடி பண்ணிட்டியா? சின்னவனுக்கு பூரியும் கிழங்கும் ரெடி பண்ணணும், பண்ணிட்டியா? ஆமாம்மா, பெரிய தம்பிக்கு புதினா சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தம்பி எழுந்ததும் தோசை ஊத்தி கொடுத்துருவேம்மா. சின்ன தம்பிக்கும் பூரியும் கிழங்கும் ரெடியா தாம்மா இருக்கு. பாப்பாவுக்கு பொங்கல் ரெடியா இருக்கு. உங்களுக்கும் ஐயாவுக்கும் இட்லி ரெடியா இருக்கு. இந்த சாம்பார் மட்டும் தான் ரெடி பண்ணணும், அதுவும் ரெடி பண்ணிட்டேன், முடிஞ்சது. காலையில டிஃபனுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுமா. நீங்க வந்து சாப்பிட வேண்டியதாம்மா. சரி சரி. ஆமா, இவர் எங்க போனாரு? எழுஞ்சாரா இல்லையா? ஆமாம்மா, ஐயா அப்பவே எழுஞ்சிட்டாங்க, பின்னாடி பக்கம் தாம்மா இருக்காங்க. இப்பதான் காஃபி கொடுத்துட்டு வந்தேம்மா. காஃபியை குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்கறதே இல்ல, அந்த காஃபியை தான் குடிச்சிட்டு இருக்காரு. சரி சரி, நீ போ, போய் வேலையை பாரு, நான் போய் அவரை பாக்குறேன், நீ போ. சரிங்கம்மா. அது சரி, இந்த வீட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பாருங்க, பொறுமையா தெரியும் யார் யாரு எப்படின்னு. சரி சரி, நான் இங்க நின்று புலம்பிக்கிட்டு இருந்தேன்னா மறுபடியும் அம்மா வந்து என்னை திட்டுவாங்க. நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
வாமா லட்சுமி, காலையில எங்கம்மா போயிட்டு வரேன்?
எங்கெங்க போவேன், வேலைக்கு தான். காலையில முறை வாசல் இருந்தது, போய் பண்ணிட்டு இருந்தேன், இப்பதான் வரேன்.
ம் சரிம்மா, எனக்கும் வேலைக்கு நேரமாகுது. இன்னைக்கு ஏதோ லோடு வருதாமா, அதனால கொஞ்சம் நேரமாவே போகணும். கொஞ்சம் சீக்கிரம் வாயேன், சாப்பாடு எடுத்து வை, நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். ஆமா, காலையில சாப்பிட என்ன இருக்கு?
நம்ம வீட்டுல என்னங்க வகை வகையாவா இருக்க போகுது. நேற்று சாதம் கொஞ்சம் மீந்துருச்சு, தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன், அந்த கஞ்சி தான் இருக்கும். கஞ்சியை குடிச்சிட்டு நீங்க கிளம்புங்க. இனிமே தான் எனக்கும் அவளுக்கும் சாப்பாடு செய்யணும், நாங்க செஞ்சுக்கிறோம்.
<laughs> இல்லம்மா லட்சுமி, சும்மா கேட்டேன். சரி வா வா, எனக்கு அந்த கஞ்சி எடுத்து கொடு, நான் குடிச்சிட்டு கிளம்புறேன், நேரமாகுது.
சரிங்க, இந்த இப்படி உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. ஆமா, துளசி எங்க?
அவ எங்கெங்க போவா, அவளும் வேலைக்கு தான் போயிருக்கான். காலையில 5 மணிக்கே கிளம்புனா. இந்த நம்ம பத்மா வீடு இருக்குல்ல, அங்கதான் முறவாசல் பண்ணிட்டு வரேன்னுட்டு. பத்மா வீடு பக்கத்துலயே 2-3 வீடு கேட்டிருக்காங்களாமா முறவாசலுக்கு. அதான் அதையும் பண்ணா ஒரு 1000 2000 கூட வரும் இல்லையா. ஏதோ அவ இருக்க போய் அவ போய் செஞ்சுட்டு வர்றதுதான் ஏதோ குடும்பம் ஓடுதுங்க.
ம் ஆமாம்மா லட்சுமி, அவ அங்க இங்க ஓடி ஆடி திரிஞ்சு விளையாட வேண்டிய வயசு இது. ஆனா நமக்காண்டி உழைச்சிட்டு கிடக்கா. என்ன பண்றது, பாப்போம் நமக்கு இந்த நிலைமை மாறுதா இல்லையான்னு.
பாப்போங்க. எனக்கும் தெரியல இந்த நிலைமை நமக்கு எப்ப மாறும் என்ன ஏதுன்னு. நமக்காக துளசி தான் பாடுபட்டுட்டு கிடக்கா. துளசியை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ஆமா லட்சுமி. அம்மா, என்ன உங்க அண்ணன் வீட்டுல எதுனா கேட்டியா? 3 மாசமா குத்தகை பணம் எதுவுமே வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு உங்க அண்ணன்கிட்டயும் அண்ணிக்கிட்டயும் எதுனா கேட்டியா?
நானும் யோசிச்சுட்டு தாங்க இருக்கேன். கேட்க ஒரு மாதிரி இருக்கு. அண்ணனா இருந்தாலும் நம்ம எப்படி கேட்கறது? அண்ணி கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். அண்ணன்கிட்ட கேட்கவும் எனக்கு மனசு இல்லைங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. 3 மாசத்துக்கு மேலதான் ஆகுது, குத்தகை பணம் வரல. என்ன கணக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. பாப்போங்க.
சரி லக்ஷ்மி, வீடு போச்சு, அப்புறம் தோட்டம் போச்சு, இப்போ மாந்தோப்பு தான் இருக்கு. மாந்தோப்போட குத்தகை பணம் தான் வந்துகிட்டு இருந்தது. அதுக்கு உங்க அண்ணி இப்ப என்ன கதை சொல்ல போறாங்கன்னு தெரியல. சரி பாப்போம்.
எனக்கும் புரியுதுங்க. ஆனா எதையும் வாய் திறந்து கேட்கக்கூடிய நிலைமையில இப்ப நம்ம இல்லையே. அதான் தயங்கி தயங்கி நிக்க வேண்டியதா இருக்கு. பாப்போம்.
சரி சரிம்மா, எனக்கு நேரம் ஆகுது, நீ போ, அந்த கஞ்சியை எடுத்துட்டு வா. நான் கிளம்புறதுக்குள்ளார துளசி வந்துருவாள்ல?
ஆமா ஆமாங்க, அவ 5 மணிக்கே கிளம்புனா இல்லையா, இந்நேரம் வர நேரம் தான். நீங்க குடிச்சிட்டே இருங்க, அதுக்குள்ள வந்துருவா.
ம் சரிம்மா.
என்னங்க என்ன பண்றீங்க இங்க? ஏன் இன்னைக்கு வாக்கிங் போலியா நீங்க?
சொல்லு பர்வதம், அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். என்ன இப்போ உன் பிரச்சனை?
அப்பப்பா, உங்களை ஒரு கேள்வி கேட்க கூடாதுன்றீங்களே, உடனே ஏட்டு முறைச்சிக்கிட்டு வந்துடுறீங்க. சரி சரி, உங்களை பார்க்க தரகர் வந்திருக்காரு.
தரகரா? எதுக்கு?
நம்ம சூர்யாவுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தோம் இல்லையா, அது விஷயமா தரகர் வந்திருக்காரு.
என்ன பர்வதம், என்ன பேசிட்டு இருக்க? அதான் சூர்யாவுக்கு தான் பொண்ணு பார்த்தாச்சு, அப்புறம் என்ன?
அதெல்லாம் எனக்கும் தெரியுங்க. நம்ம ஆல்ரெடி தரகர் கிட்ட சொல்லி வச்சிருந்தோம் இல்லையா, அதனால ஒரு 4 பொண்ணு வந்திருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்காப்ல. அதான் அவர்கிட்ட எனக்கு எப்படி பேசி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலாமே நான் சொன்னேன். நீங்க எதனா பேசி அவரை அனுப்பி விடுங்க.
சரி போய் அவர் வர சொல்லு, நான் பேசுறேன்.
ஆ சரிங்க, இருங்க அவர் கூட்டிட்டு வரேன்.
ம் அது சரி, இது அவளே சொல்லலாமே, அது நான் தான் சொல்லணுமா என்ன? எல்லாத்துக்கும் நம்ம தலையை போட்டு உருட்டுறா. சரி தரகர் வரட்டும், எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சண்முகையா வணக்கம், எப்படி இருக்கீங்க? அட வாங்க வாங்க தருகிறேன். என்ன இந்த பக்கம் ஆளையே காணும்? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க ஊர் பக்கமே ஆளை காணும், 5-6 மாசம் ஆயிடுச்சுல? ஆமாங்க ஐயா, கொஞ்சம் சொந்த ஊருக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. சொத்து தகராறு பாத்துக்கோங்க. அதான் அது போய் என்ன ஏதுன்னு பார்த்து பைசல் பண்ணிட்டு இப்பதான் வந்தேன். வந்த கையோட எனக்கு உங்க ஞாபகம் வந்தது. நீங்க தம்பிக்கார பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தீங்கல்ல, இப்ப நம்ம கையில ஒரு 5-6 வரன்கள் இருக்கு. அதை என்ன ஏதுன்னு பார்த்து பேசி முடிச்சிடலாமான்னு கேட்க வந்திருக்கீங்கய்யா. அது சரிங்க தரகரே, நான் சொல்லியே 5-6 மாசம் ஆயிடுச்சு. நான் எப்படி இது வரைக்கும் பையனுக்கு பொண்ணு பார்க்காம இருப்பேனா? அது மட்டும் இல்ல, அவனே வேலை லவ் பண்ணிட்டான். அவன் கூட வேலை செய்யற பொண்ணை லவ் பண்ணிட்டான். பொண்ணை போய் பார்த்தோம், எங்களுக்கும் பிடிச்சிருச்சு. இந்த அடுத்த மாசம் கல்யாணமே வச்சுட்டோமே. என்னங்க சொல்றீங்க, கல்யாணமே முடிவாயிடுச்சா? இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு 5-6 பொண்ணுங்க பாத்தீங்கன்னா நல்லா பெரிய இடம். அதான் சரி நம்ம தம்பிக்கு பார்த்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
தரகரே, எனக்கு வரப்போற மருமகளும் ரொம்ப பெரிய இடம் தான். நான் என்ன லேசில் பிடிப்பேனா என்ன? நல்ல பெரிய இடம். அங்கங்க சுத்தி சுத்தினும் வீடு வாசல்னு வீடு வாசல் நில பொலம் சொத்து சுகம்னு நிறையவே இருக்கு. எல்லாம் நான் விசாரிச்சுட்டேன். எனக்கு வரப்போற மருமக ரொம்ப பெரிய சொத்துக்காரி தான்.
பர்வதமான சும்மாவா? அதானே, அதனாலதான் நான் உங்களுக்கு பெரிய இடமா பார்த்து வரங்களை அமைச்சு வச்சேன். சரி ஓகே விடுங்க, என்ன பண்றது. ஏங்கய்யா உங்களுக்கு இன்னொரு பையன் கூட இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு அவருக்கு வேணா பார்க்கலாமா? சின்னவன் இப்பதான் படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ எல்லாம் கல்யாணம் பண்ற மாதிரி எந்த ஐடியாவும் இல்ல. சரி இருக்கட்டும், பார்க்கலாமே தரகரே. அவனுக்கு போது நான் கண்டிப்பா உங்களை தான் பார்ப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஆ புரியுதுங்க ஐயா. சரி வந்ததுக்கு எதனா வருமானம் வருமேன்னு நினைச்சேன். உங்களுக்கு பசங்க மொத்தம் எத்தனைங்க ஐயா? கரெக்ட் தான் நீங்க சொல்றது. ஆனா இப்போ கல்யாணத்துக்கு யாரும் இல்லை. எனக்கு மொத்தம் 4 பிள்ளைங்க. மூத்தவ பொண்ணு, அவ பேரு சௌந்தர்யா. அவளுக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பேத்தி ஒருத்தியே இருக்கா. அடுத்ததுதான் பெரியவன், அவனுக்கு தான் பொண்ணு பார்க்க சொல்லி உங்ககிட்ட சொல்லி இருந்தது. இப்போ அவனே பார்த்துட்டானா, அவன் பேரு சூர்யா. அவனுக்கு தான் இப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தவன் இளையவன், அவன் பேரு கதிர். அவன் இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கான். கடைசி தான் என் கடைக்குட்டி யாழினி. அவ கோயம்புத்தூர் ஹாஸ்டல்ல காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் பண்ணிட்டு இருக்கான். இப்போதைக்கு பெரியவனுக்கு தான் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சுட்டு, கதிர் இப்போதைக்கு கல்யாணத்துக்கெல்லாம் அவனுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஏன்னா அவன் இந்த படிப்பை முடிச்சுட்டு மேற்கொண்டு ஏதோ படிக்கணும். அவன் இப்பவே பார்ட் டைம் வேலை தான் பார்த்துட்டு இருக்கான். மேற்கொண்டு ஏதோ படிக்கணும். அவன் ஏதோ பிசினஸ்ல தான் கொஞ்சம் ஐடியா இருக்கான். அதனால இப்போதைக்கு அவனுக்கு கல்யாணங்கிறது தெரியல. எதனாக்கா கண்டிப்பா நான் தருகிறேன், உங்ககிட்டயே சொல்றேனே. ஆகட்டுங்க, சந்தோஷம். எதனா கண்டிப்பா சொல்லுங்க. அடுத்து தம்பியும் பாப்பாவும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மாப்பிள்ளையோ இல்ல பொண்ணோ எதனா கண்டிப்பா சொல்லுங்க. நல்ல வரங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. நான் பார்த்து என்ன ஏதுன்னு நல்லபடியா பேசி முடிக்கிறேங்கய்யா. நீங்க மனசு வச்சா கொஞ்சம் வருமானம் கிடைக்கும், பாத்துக்கோங்களேன். <laughs> கவலைப்படாதீங்க. கண்டிப்பா பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னா நான் உங்களை தான் கான்டாக்ட் பண்ணுவேன். சரிங்க தரகரே, இப்போதைக்கு எதுவும் இல்லை. பர்வதம், தரகருக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுத்து விடு.
ஆ சொல்லுங்க. ஏங்க?
சொல்றேன்ல, கொடு.
சரி சரி, கொடுத்து தொலைகிறேன். தரகரே நீங்க போங்க, நான் வரேன்.
ஆமா நீங்க போங்க, அவகிட்ட சொல்லியிருக்கேன் 2000 ரூபாய் கொடுப்பா, வாங்கிக்கோங்க. ஐயோ ஐயா, எதுக்கு இப்ப காசு? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் விடுங்க. நான் வரேன் எதுனா காமிச்சிருந்தா கூட பரவாயில்ல, நான் வரேன் கூட காட்டல. இருக்கட்டும் ஐயா, பரவாயில்ல. அட தரகரே, இங்க வந்தா உங்களுக்கு எதுனா வருமானம் வரும் நம்பி தானே வந்தீங்க. வந்தவரை நான் எப்படி வெறும் கையோட அனுப்ப முடியும்? அவ கொடுப்பா, வாங்கிக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்க எதுவும் நினைச்சுக்க வேண்டாம், வாங்கிக்கோங்க. ஆகட்டுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. பரவாயில்ல, பரவாயில்ல, இருக்கட்டும். சரி நீங்க போங்க, அவ வருவா. ஆ சரிங்கய்யா. அம்மா நான் வெளியில இருக்கேன்.
ஆ போங்க போங்க, வரேன். ஏங்க உங்களுக்கு என்ன கொழுப்பு கிழுப்பு என்ன ஏறிடுச்சா என்ன?
என்ன உன் பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை.
இப்ப என்ன 2000 ரூபாய் கொடுக்க சொன்னது உனக்கு எரிய ஆரம்பிச்சிருச்சா?
என்ன நான் சிறுக சிறுக வாயை கட்டி வயித்தை கட்டி அவங்க இங்கன்னு பிடிச்சி கிடிச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவ்வளவு பெத்தா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க அசால்ட்டா கொடுத்து கரைச்சிருவீங்க போல இருக்கே.
ஆமா ஆமா, சிறுக சிறுக வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்க்கல, இருக்கிறதெல்லாம் புட்டிங்கி வச்சு சேர்த்துருக்க. அதை இப்படி தானம் தர்மமா கொடுத்துதான் புண்ணியத்தை சேர்த்துக்க முடியும். பாத்துக்க. ஓ போய் கொடு, ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன்.
என்னங்க ஏதோ குத்தி காமிச்சு பேசுற மாதிரி இருக்கு, எதை மனசுல வச்சுட்டு பேசுறீங்க?
எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இருக்கு, பேசதான் முடியல. ஆமா, 3-4 மாசம் ஆச்சு, என் தங்கச்சிக்கு அந்த குத்தகை பணம் தரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லையா?
எதுக்கு கொடுக்கணும் எதுக்கு கொடுக்கணுங்கிறேன். மாந்தோப்ப நான் தான் பாத்துக்கிறேன். வேலைங்களாம் ஆள் வச்சு சம்பளம் கொடுக்கறது நானு, அங்க இருக்கிற குப்பையில இருந்து எல்லாத்தையும் அள்ளி கொட்டுறது நானு. இதெல்லாம் நான் பாப்பேனா? குத்தகை பணத்தை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு உங்க தங்கச்சிக்கும் தங்கச்சி புருஷனுக்கும் நான் கொடுத்துட்டு வந்துடணுமா? இது எந்த ஒரு நியாயங்க?
என்ன பேசுற பர்வதம்? தோப்பு என் தங்கச்சி பேர்ல தான் இருக்கு. அவ ஏதோ உன்னை வாய் திறந்து கேட்க மாட்டாங்கிற தைரியத்துல தோப்பு உந்து மாதிரி வச்சுட்டு ஓடிட்டு இருக்க. அவ நினைச்சா அவ ஒத்தாளா வந்து மொத்த வேலையும் செஞ்சுட்டு குத்தகை பணம் இல்ல, மாந்தோப்புல வர எல்லா லாபமும் அவ சம்பாதிச்சுட்டு போயிடுவா. அண்ணனும் அண்ணியும் நல்லா இருக்கணும் தான் விட்டு கொடுத்துட்டு ஓர ஒதுங்கி நிக்கிறா.
அடாடா, என்ன தங்கச்சி பாசம் வந்துருச்சு போல இருக்குதே. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சு உங்க தங்கச்சி புராணத்தை எடுக்கலனா அன்னைக்கு நாள் உங்களுக்கு ஓடுன மாதிரி இருக்காதே, அப்படிதானே?
தங்கச்சி மேல பாசம் வராம எப்படி இருக்கும் பர்வதம்? இன்னைக்கு அவ போட்ட பிச்சையில தான் நம்ம இப்படி சொகுசா இருக்கிறோம். நமக்கு பிச்சை போட்டுட்டு அவ பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கா. கொஞ்சமாவது நான் நன்றி விசுவாசத்தோட இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த நன்றி உனக்கு இல்லல்ல.
பாருங்க, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி சும்மா என் கோபத்துக்கு ஆளாகாதீங்க. இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை பாருங்க.
சி, நீ எல்லாம் பொம்பளையா? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி இல்லையா? என் தங்கச்சி இப்ப எந்த நிலைமையில இருக்கான்னு தெரியும்ல?
ஒன்னும் பிச்சை எடுக்கிற நிலைமையில இல்ல, இருக்கிறாங்கல்ல அது போதும். வேணும் போது எனக்கு கொடுக்க தெரியும். உங்க வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு இருங்க. தேவையில்லாததெல்லாம் மூக்க நுழைக்காதீங்க சொல்லிட்டேன். பசங்கெல்லாம் வர நேரமாச்சு, அவங்க முன்னாடி இதை பத்தி பேசுனீங்க நான் பொல்லாதவளாயிரும் பாத்துக்கோங்க.
அதானே, நீ இன்னும் பொல்லாதவள ஆவலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எப்பயோ ஆயிட்ட, இனிமேதான் புதுசா ஆக போறியா என்ன? ஓ, போய் உள்ள போய் வேற எதுனா வேலை இருந்தா பாரு. உன்கிட்ட பேசினாலே எனக்கு தான் பிபி அதிகமாகுது. ஓ,
உங்க நல்லதுக்காண்டி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு நான் பார்த்து செஞ்சோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஆவாதவளா இருக்கணும். ஆமாமா, நான் ஆவாதவளா தான் இருப்பேன். தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, எப்ப பாரு தங்கச்சி. அவளுக்கு என்ன, ஒத்த புள்ள தானே வச்சிருக்கா, ஒன்னும் கஷ்டம்லாம் இல்ல, நல்லா தான் இருக்கா, போதும். அந்த ஒத்த பிள்ளைக்கு அந்த ஒத்த குடிசை போதும். நம்ம 4 பேரை வச்சிருக்கோம், 4 பிள்ளைங்க, 4 பிள்ளைங்களை நல்லபடியா கரை சேர்க்கணும். நமக்கு இந்த சொத்து சுகம் கூட பத்தாது. அதனாலதான் நான் இன்னும் வேணும்னு நினைச்சு ஓடிட்டு இருக்கேன்.
நீ ஓடிக்கிட்டு இல்ல, இருக்கிறது மொத்தத்தையும் புடிங்கிட்டு இருக்க. புடிங்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லாத. ஓ,
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது, நீங்க சொன்னதை தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பிள்ளைங்கெல்லாம் வர நேரமாச்சு, அவங்க முன்னாடி இதை பத்தி எதனா பேசுனீங்க நான் வேற மாதிரி ஆயிடுவேன், பாத்துக்கோங்க.
ச்சே, இன்னும் இவளுக்கு பத்தலையா? எல்லாத்தையும் புடுங்கிட்டா, இன்னும் என்ன புடுங்கிறதுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன் தான் இவளா இப்படி இருக்காளோ? போய் போய் இவ தான் வேணும்னு கட்டிக்கிட்டு வந்தான் பாரு. இவ வந்த அன்னைக்கே என் தங்கச்சி வாழ்க்கையே போயிடுச்சு. அவளை நினைச்சாதான் எனக்கு இப்பவும் கஷ்டமா இருக்கு. ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே என் தங்கச்சிக்கு. ஒரு அண்ணனா இருந்து என் தங்கச்சி கிட்ட இருந்து புடுங்கிருக்கேனே தவிர அவளுக்குன்னு நான் எதுவுமே செய்யலையே. என் தங்கச்சிக்கும் என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கும் நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. என்ன மன்னிச்சிருமா லட்சுமி, நான் என்ன பண்றதுன்னே தெரியல. உனக்கு நான் ஒரு அண்ணனா ஏன் இருக்கேன்னே தெரியல. உனக்கு எதுவும் நல்லது செய்யலனாலும் உன் பொண்ணுக்கு துளசிக்காவது எதனா நல்லது செய்யணும். கண்டிப்பா செய்வேன்.
என்ன இது, இவளை இன்னும் ஆளை காணுமே. அவங்க அப்பா வேற வேலைக்கு கிளம்பிட்டாரு, இவளை பார்க்காம அவர் கிளம்ப மாட்டாரே. துளசி, அம்மாடி துளசி. அம்மா இந்தோம்மா வந்துட்டே இருக்கேம்மா. அப்பாடா வந்துட்டா. ஏய் பாத்து வாடி, பொறுமையா வா, ஓடி வராத. ம் சரிங்கம்மா சரிங்கம்மா. அப்பா கிளம்பில்லையே? அதெல்லாம் இல்லம்மா, உனக்காக தான் காத்துட்டு இருக்காரு. நீ வா வா, பொறுமையாவே வா, ஓடி வராத, பாத்து வரப்புல இருந்து விழுந்துற போற, பொறுமையா வா. அதெல்லாம் விழ மாட்டேம்மா, கரெக்டா வந்துருவேன். <laughs> அது சரி, விளையாட்டு பிள்ளையா தான் இருக்க. சரி வாமா வா வா.
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேரி முழு பௌர்ணமி, சொக்கனுக்கே ஆசை வரும் என்ன அழகு என் கண்மணி.
அம்மா அப்பா போயிடலாமா? பாத்து பாத்துடி, நான் தான் சொன்னேன்ல அப்பா போகல, அங்கதான் உட்காந்து கஞ்சி தான் குடிச்சிட்டு இருக்காரு, பொறுமையா வரலாம்ல, இதுக்கா இப்படி ஓடி வரணும்? இல்லம்மா, அப்பா போயிட்டாருன்னா அதோட ராத்திரி தான் பார்க்க முடியும், அதனாலதான் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு ஓடி வந்தம்மா. அந்த அக்கா நிறைய வேலை வச்சிருச்சுமா இன்னைக்கு, அதான். சரிம்மா வா வா, முதல்ல போய் நம்ம அப்பா பார்ப்போம். <laughs> சரி சரி வா வா, வந்து நீயும் முதல்ல எதனா சாப்பிடு வா. ஆமாம்மா ரொம்ப பசிக்குது, எனக்கும் எதையாவது கொடு. வா வா, முதல்ல போய் அப்பா பார்ப்போம். சூர்யா, அப்பா சூர்யா.
ஆ வரேம்மா.
ஆ சரிப்பா.
நெத்தி தொடும் முடியழகா ஒத்தை முடி தாராயோ.
கத்தை மலர் குழலழகி ஒத்தை மலர் தாராயோ.
ஆ சொல்லுங்கம்மா.
கிளம்பியாச்சா சூர்யா? டிஃபன்லாம் ரெடியா இருக்கு, வா சாப்பிடுவேன்.
ம், வரேம்மா, போங்க. அம்மா கதிர் வந்துட்டானா?
ம் அவனை இப்பதான் குரல் கொடுத்துட்டு வந்தேன், அவனும் வந்திருப்பான். நீ வா, நீ வந்த பிறகு தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க, சீக்கிரம் வா.
சரிங்கம்மா, நீங்க முன்னாடி போங்க, வரேன்.
ம் சரிப்பா, சீக்கிரம் வந்துரு.
ம்.